Sir, Thiru Edappadi Palaniswami ரொம்ப நியாயமாக கேட்கிறார். நான் போயிட்டு வந்த அரசாங்கத்தினுடைய காரில் தான் போயிட்டு வந்தேன், அதுக்கப்புறம் வேற ஒரு காரில் வந்தேன் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. ஆனால் ஒரு சீஃப் மினிஸ்டர் இந்த வந்து காலிலேயே விழுந்த பின்னர் முகத்தை மூட கர்ச்சீப் எதற்கு இப்படின்ட்டு இந்த ஒரு சின்ன விஷயத்தை எல்லாம் பெரிய விஷயமாக மாற்ற வேண்டிய தேவை இருக்கா சார் இந்த விவகாரத்தில்?
இல்லை, தேவை இருக்காங்கிறத விட நடந்தது என்னங்கிறது தான் இப்போ அதுதான் முக்கியமான விஷயம்.
ஓகே
தேவை இருக்கா இல்லையாங்கிறது அப்புறம், ஓட்டு கேட்கறது அப்புறம். ஆனால் நடந்தது என்ன?
ஓகே,
அதாவது மார்ச் மாதம் அமித்ஷா பார்க்க போனமும் சரி, இப்போ அமித்ஷா பார்க்க போகும்போதும் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொல்லிட்டு போனார்? மார்ச் மாதம் போகும்போது அதிமுக ஆஃபீஸை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு போனார்.
சரி.
நல்லா ஞாபகம் வச்சுங்க. அங்கே போன அப்புறம் கார் மாற்றி கார் மாற்றி அமித்ஷா போய் பார்த்தார். அது அவருடைய உரிமை. எந்த கட்சியோட கூட்டணி சேர வேண்டும் என்பது அந்த கட்சியின் உரிமை. அவர் போய் அமித்ஷாவை பார்க்கலாம். ஆனால் பார்த்துட்டு வந்து வெளியில் என்ன சொன்னார்? கூட்டணி பற்றி பேசல, தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதி கொடுக்க வேண்டியதை பற்றி பேசணும், பிரச்சனைகளை பற்றி பேசணும்னார். ரைட்டுங்களா? அப்புறம் வந்து 4 நாள் கழிச்சு கூட்டணி பற்றி பேசணும்னார். இப்போ புறப்பட்டார். இப்போ போகும்போது நான் அமித்ஷா பார்க்க போறேன்னு சொன்னார். அதோட சேர்த்து என்ன சொல்லிட்டாரு? துணை ஜனாதிபதியாக இருக்கிற திரு மாண்புமிகு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்த போகிறேன்னு சொன்னார். அதுவும் அவருடைய இஷ்டம், அமித்ஷா பார்க்குறதும் அவருடைய இஷ்டம், யாரும் இல்லைன்னே சொல்லல. இப்போ பிரச்சனை எங்கே வருதுன்னா, ஏன் இன்னைக்கு வந்து நீங்கள் ஏதோ மு க ஸ்டாலின் பேசுகிறார் நீங்கள் சொல்கிறீங்க. இன்னைக்கு எல்லா பத்திரிகைகளையும் எல்லாருமே இன்னைக்கு வந்து வாட்ஸ்அப்லேயும் இன்னைக்கு சமூக ஊடகங்கள் அத்தனையிலையும் பரவிட்டு இருக்கிற செய்தியே இதுதான். அந்த கார்லேருந்து வர்றது இப்படி கையை வச்சுட்டு வர்றது அது ஒன்று. அதுக்கப்புறம் அமித்ஷா கூட என்ன நடந்ததுங்கிறது தான் இன்னைக்கு எல்லா ஊடகங்களும். நீங்கள் வந்து முதல்வர் மட்டும் கேட்கல, இருங்க, நான் நீங்கள் கேட்டதுக்கு தான் நான் என்ன முக்கியமான கேள்வி வருதுன்னா, போகும்போது தன்னுடைய தோழர்களை அழைத்து கொண்டு போகிறார்.
இல்லை சார், அது
KP Munusamy, Thambidurai, இன்னும் ஒரு வேலுமணி, இவங்க எல்லாம் போகிறாங்க.
வேலுமணி
அந்த 45 நிமிஷம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசினாங்க, கை கொடுத்தாங்க, துண்டு போட்டாங்க, இவங்க வந்துட்டாங்க. நல்லா கவனிங்க, இவங்க வந்துட்டாங்க. இவர் யாருன்னா எதிர்க்கட்சி தலைவர். அவருக்கு என்ன செக்யூரிட்டி, என்ன கேட்டகரி பாருங்க, Z category, 55 கமாண்டாக்கள் கொண்ட செக்யூரிட்டி கொடுக்கப்பட்டவர் எடப்பாடி பழனிசாமி. முதலமைச்சருக்கு என்ன பாதுகாப்பு செய்து கொடுத்திருக்கிறோமோ அதே பாதுகாப்பு வசதிகளோடு இருக்கிறவர். அவரு போகும்போது
இந்த பயண பிரச்சார காலத்தின் போது அவருக்கு அது உயர்த்தப்பட்டது.
ஆமா, அதனால என்ன நீங்க சொல்றீங்க, நான் பாஜக கூட கூட்டு சேர்ந்ததுனால கொடுத்துட்டான்னு நான் சொல்றேன்.
நான் அதை ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன்.
நீங்க ஒத்துக்க வேண்டாம். நீங்க ஒத்துக்கிறதுக்காக நான் பேசல சார், நீங்க ஒத்துக்கிறதுக்காக நான் பேசல, மக்கள் கேட்கறாங்க பேசுறேன். நான் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். நீங்க போனீங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
5 பேருக்கும் டைம் இல்லை, அவங்கள போக சொல்லிட்டீங்க, ரைட்டு. அதுக்கப்புறம் நீங்க பேசுனீங்க. பேசுனதுக்கு அப்புறம் ஒரு எதிர்கட்சி தலைவர் யாரை பார்த்து பேசுறோம்? உள்துறை அமைச்சரை பார்த்து பேசுறார். இந்த எதிர்கட்சி தலைவர் இசட் கேட்டகரியில இருக்கிறார். அவரு காரே கிடைக்கலையா சார்? எந்த காருமே கிடைக்கலையா? அப்ப ஏதோ ஒரு கார்ல ஏறி போனேன், கார் கிடைக்கல ஏறி போனேன். அவர் சொல்றத நான் சொல்ல, இதெல்லாம் ஒரு ஸ்டேட்மெண்ட், எந்த வேணா படிச்சு காட்டுறேன். காரு கிடைக்கல, அது எப்படி சார் இசட் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு உள்துறை அமைச்சர் வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது கார் கிடைக்காம போய் யாருடைய கார்லேயே போன? இப்ப கேள்வியே அதுதான். அங்க பேசியது என்ன? அதை
ஏதாச்சும் ஒன்று நடந்ததுன்னா யார் ரெஸ்பான்சிபிள்?
யார் ரெஸ்பான்சிபிள்? ஒண்ணு, அதுவும் எங்க போயிட்டு வர்றீங்க? உள்துறை அமைச்சர் வீட்டுக்கு போயிட்டு வர்றீங்க, ஒண்ணு.
Correct sir, வேலிட் பாயிண்ட் இது.
அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த நேரத்துல பேசிட்டப்போ ஏன் இவங்க உங்க கட்சி தலைவர்களை அனுப்பி வச்சுட்டீங்க? ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு கூட்டணி கட்சிகளோட தலைவர்கள் பேசுகிறீங்க. அவங்க 5 பேரும் போயிட்டாங்க, இவர் மட்டும் போய் தனியா பேசுறாரு. பேசுறவரு அடுத்த நாள் வர்றாருல, காலையில நம்ம விமான நிலையத்துல இறங்குறாருங்க. இறங்கும் போது அவர் அங்கிருந்து சேலத்துக்கு போறதுக்காக உள்ளே உட்காந்துட்டாரு. வெளியில வந்தா பத்திரிகையாளர் நின்றுட்டு இருக்காங்க. உள்ள உட்காந்துட்டு அப்படியே போயிட்டு அப்படியே போயிட்டார். இப்போ வந்து காலையில பத்திரிகையாளர் சந்திச்சு பேசியிருக்கார். அப்ப பேசும்போது முதலமைச்சரை பைத்தியம்னு கூட சொல்லியிருக்காரு. நல்லா ஞாபகம் இந்த சில வார்த்தைகள். அதாவது சட்டையை கிழிச்சிட்டு வெளியே ஒன்று, யார் சட்டையை கிழிச்சிட்டு போவாங்க? பைத்தியம். ஒரு முதலமைச்சரை நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க முன்னாடியே, இது வந்து ஒரு எதிர்கட்சி தலைவரை இப்படி சொல்லாமான்னு. ஆனா ஒரு முதலமைச்சர் இவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, இவங்களோட நாகரிகம் என்னன்னு. இப்போ பிரச்சனை என்னங்க, நீங்க பாஜக ஓட கூட்டணி சார் வில்சன் சார் கூட நிறைய சொன்னார். அந்த காலத்துல காங்கிரஸ் எதிர்த்தோம், உண்மை. இப்பவும் காங்கிரஸையும் எதிர்ப்போம், கார்பரேட் கொள்கையும் எதிர்ப்போம். ஆனா இது எல்லாத்த விட ஒரு பெரிய ஆபத்து வந்துருச்சு. இந்திய நாட்டினுடைய மதச்சார்பின்மைக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கிறது. இன்னைக்கு அவர் சொல்றாரு கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு. யாரோட நீங்க கூட்டணி சேர்ந்திருக்க? ஒற்றை ஆட்சியை வலியுறுத்துகிற, நல்லா கவனிங்க, ஒற்றை ஆட்சியை வலியுறுத்துகிற ஒரு கட்சியோட சேர்ந்து கூட்டணி. ஆனா அண்ணாவோட கட்சி என்ன கட்சி? அண்ணா தொடங்கிய கட்சி அல்லது அண்ணாவுக்கு பிறகு எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி, அவங்களோட கொள்கை என்ன? மாநில சுயாட்சி. ஆனா நீங்க யாரோட போறீங்க? யூனிட்டரி ஸ்டேட், யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் சொல்றவங்க கூட இல்ல, ஒற்றை ஆட்சி வலியுறுத்துகிறவரோடு போறீங்க. அப்ப இங்க என்னாச்சு கோட்பாடு? காங்கிரஸ் எதிர்த்தோம். இன்னைக்கு காங்கிரஸ், எந்த காங்கிரஸ் கட்சி பல்வேறு கொள்கைகளை கொண்டு வந்து அதை நாங்கள் திரும்ப பெறுவோம் என்று சொல்லியிருக்காங்க. ராகுல் காந்தி வார்த்தையிலே சொல்லணும்னா இந்த புதிய பொருளாதார கொள்கையை கூட மறுபரிசீலனை செய்வோம். இன்னைக்கு வந்து சமூக நீதிக்காக நான் இவ்வளவு நாள் தெரியாமல் பேசாமல் இருந்து தவறு, இந்த சமூக நீதி கொள்கையை நான் மீண்டும் வலியுறுத்துவேன், நான் இதற்காக போராடுவேன் என்று வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். அன்னைக்கு இருந்த அரசியல் வேற. ஆனா இதுக்கு நேரா எதிர்க்கிறவங்க யாரு? உங்க கொள்கை என்ன? அப்போ பாஜக என்பது மனு தர்மத்தை வலியுறுத்துகிற ஒரு கட்சி. நல்லா ஞாபகம் வச்சுங்க. பாஜக என்பது சதுர்வர்ணம் மாயா சிஸ்டம் என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு கட்சி. நீங்க மதம் மாற முடியும், இந்த நாட்டுல ஜாதி மாற முடியாது.
எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. அதாவது இந்த எஸ்பிஜி கேட்டகரியில் Z+ கேட்டகரியில் இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி என்கிட்ட அங்கே போயிட்டு என்கிட்ட கார் இல்லை, அதனால் கிடைச்ச காரில் வந்தேன்னு சொன்னதுங்கிறது இது ஏற்கத்தக்க ஒரு
அப்படின்னு சொல்றாரு. ஏற்கத்தக்கல கேட்கிறவன் கேனைனா இருந்தா இரவு மாடு ஏரோப்ளான் ஓட்டுதுமானா. அது மாதிரி நாட்டு மக்களை எல்லாம் ஏமாத்த முடியாது.
ஓ
ஒரு Z+ கேட்டகரியில இருக்க சார், அது யார் வீட்டுக்கு போயிருக்காரு? முக்கியமான விஷயம், புரோட்டோகால் இருக்கு.
ஓ புரோட்டோகால் இருக்கு. இவர் இங்கேருந்து அங்கே போனா ஓகே
உள்துறை அமைச்சர் வீட்டுக்கு போயிருக்காரு. அங்க இருந்து கார் கிடைக்கலன்னு யார் கார்ல ஏறி போனாரா? இப்ப கூட வந்தது யாரு, பேசுனது என்னன்னு நாட்டு மக்கள் கேட்க தான் செய்வாங்க. அவர் அதுக்கு பதில் சொல்லாம நான் கார் கிடைக்கலன்னு போயிட்டு வந்து மாறி மாறி போனா இதைத்தான் பேசுறாங்க. ஒரு எதிர்கட்சி தலைவர் என்ன பேசுறாரு பாருங்க. அப்போ இதுல என்ன நடக்குதுங்கிறது நாட்டு மக்கள் தெரியணுங்க. அது மட்டும் இல்ல, இன்னும் ஒரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன்.
ஓகே ஓகே ப்ளீஸ் முடிங்க
அதாவது பாஜக யாரு கூட வேணாலும் கூட்டு சேரட்டுங்க, அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. அல்லது அதிமுக யாரு கூட வேணாலும் கூட்டு சேரட்டும், அதை பத்தி கவலை இல்லை. ஆனா தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு விஷயத்தை தெளிவா இருக்கிறார். நோ என்ட்ரி என்பது மட்டுமல்ல, அவங்க சொன்னாங்க எக்ஸிட் பாஜக ஃப்ரம் தமிழ்நாடு. நாங்க தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய நாட்டை விட்டே பாஜக அனுப்பணும். ஏன்னா இன்னைக்கு மதச்சார்பின்மைக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கிறது. நேற்றுக்கு நீங்க பேசுனீங்க வக்பு வாரியம், இன்னைக்கு வக்பு வாரியம் சட்டங்கிற முறையில இன்னைக்கு வந்து முஸ்லிம்களுடைய உரிமைகளை பறிப்பதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது.
sir. Case pending in Supreme Court
நான் அது நேற்று நம்ம விவாதிச்சோங்கிறத நான் சொல்றேன், நான் அதை பத்தி கமெண்ட் பண்ணவே இல்லை.
sir. நல்லது,
இன்னைக்கு மைனாரிட்டிகளுக்கும் தலித்துகளுக்கும் ஒரு பேராபத்து வந்திருக்கிறது.
ஓகே
அந்த பேராபத்தை தடுக்கணும்னா எந்த நிலையிலும் எந்த மாநிலத்திலும் பாஜக வரக்கூடாது.
சரி. ஒரு மேடம் கொஞ்சம் உங்களுக்கு டைம் கொடுத்தபோது நீங்கள் பேசவே இல்லைண்ணா, தயவு செஞ்சு அவர்கிட்ட கடைசியாக உங்ககிட்ட வந்துடுறேன் நான் ப்ளீஸ்.
நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இல்லை, நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஒரு வாதத்துக்காக இல்லை ஒரு வாதத்துக்காக முத்துராமலிங்க தேவர் எப்ப செத்து போனாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
அவருக்கு நிறைய டைம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்க பேசவே இல்லை. எனக்கு நினைவில்லை சார், சொல்லுங்க ப்ளீஸ்.
30 அக்டோபர் 1963 அவருடைய நினைவு நாள் வரும், நல்லா ஞாபகம் வச்சுங்க.
சரி
எத்தனை வருஷம் கழிச்சு நம்ம முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா கேட்கிறோம்? 1995 முத்துராமலிங்க தேவருக்கு ஸ்டாம்ப்லாம் வெளியிட்டாங்க.
சரி, பரவாயில்ல.
அப்பெல்லாம் அதிமுக இருந்துச்சு, நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ அதிமுக இருக்கு. 62 வருஷம் கழிச்சு ஒரு தலைவருக்கு பாரத் ரத்னா கேட்கிற ஒரே கட்சி அதிமுக தான் சார் இருக்க முடியும்.
அதையும் ஒரு கேட்பாரு, நீங்க 17 18 வருஷம் நீங்க கவர்மெண்ட்ல இருந்தீங்களா, ஏன் கேட்கல?
அதெல்லாம் வேற விஷயம். இப்ப ஏன் கேக்குறீங்கிறது காரணம் இருக்கு, நான் சொல்றேன்.
சரி,
ஏன் கேக்குறேன்னா, ஓபிஎஸ் ஒதுக்குனீங்கன்னா, டிடிவி தினகரனை ஒதுக்குனீங்கன்னா, சசிகலா ஒதுக்குனீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இனத்தின் வாக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதற்காக அந்த இடத்தை இட்டு நிரப்புவதற்காக நீங்கள் வந்து தேவையில்லாம ஒரு ஜாதிய அரசியலை கொண்டு வருகிறீர்கள்.
ஓகே,
அதுக்காக 62 வருஷம் கழிச்சு முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா உங்களுக்கு தோன்றி இருக்கிறது.
சரி
அது போக ஒரு உள்துறை அமைச்சரை பார்த்துட்டு யாரும் இல்லாம வர்றாருங்க. அவர் கூட ஒருத்தர் கார்ல உட்கார்ந்து இருக்காருங்க. அவர் எப்படி இந்த பக்கம் மட்டும் மூஞ்சி வேக்குது, லெப்ட் சைட்ல மட்டும் தான் மூஞ்சி வேக்குமாங்க, ரைட் சைட்ல வேக்காதாங்க, நேரா வேக்காதாங்க மூஞ்சி.
இந்த பக்கம் அப்ப நீ வந்து ஒரு அன்அபிஷியலா ஒரு கார்ல போக வேண்டிய, நீங்கள் போக வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது? இது நான் மட்டும் கேட்கலங்க, உலகம் முழுவதும் இருக்கிற சமூக ஊடகங்கள் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க, இது ஏன், இது ஏன்னு. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், வில்சன் பேசுறதுல நானும் உடன்படுறேன். இன்னைக்கு மாநில சுயாட்சியை பத்தி அதிமுக ஸ்டாண்ட் என்ன, தமிழை பத்தி அதிமுக ஸ்டாண்ட் என்ன? 76ல எமர்ஜென்சில கல்வியை எடுத்துட்டாங்களே, இப்ப அதிமுக ஸ்டாண்ட் என்ன?
சார்
நீங்க இப்ப ஆட்சி கூட்டு சேர்ந்தீங்களா?
சார்
இதையெல்லாம் நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொல்லிட்டு சேர்ந்தீங்களா?
சார் ஆட்சியில் இருந்த போதே சார், ஆட்சியில் இருந்த
நான் சொல்லட்டுமா என்னைக்கு நீங்க கூட்டு சேர்ந்தீங்கன்னு? ஜனவரி மாசம் NR construction company raid, March மாசம் கூட்டு, அவ்வளவுதான் விஷயம், வேற எதுவுமே நடக்கல. அப்படின்னா அடுத்த இன்னொரு 4.5 வருஷம் எங்க ஆட்சியை காப்பாத்துனாங்க அப்படின்னு சொன்னா அது எப்படி பாராளுமன்ற தேர்தல் அது தெரியாம போச்சு? 4.5 வருஷம் காப்பாத்துனவங்களுக்கு நன்றி சொல்றதுக்கு கூட்டுன்னா பாராளுமன்ற தேர்தலில் எப்படி நீங்க கூட்டணி வைக்காம போனீங்க? அப்போ இந்த தவளை தன் வாயால் கெடும் என்பது போல எடப்பாடி பழனிசாமி தேவையில்லாம பேசி பத்திரிகையில ஒரு ஸ்கூப்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி பல விஷயங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். வில்சன் போன்றவர்களை அவர்கிட்ட போய் சொல்லணும், இது மாதிரிலாம் ஏன் தேவையில்லாம பேசுறீங்கன்னு கேட்கணும். அதுதான் சரியாக இருக்க முடியும். அதனால இவர்கள் கூட்டு சேர்வது அவருடைய உரிமை, கூட்டு சேர்வது அவர்களின் உரிமை, எல்லா கட்சிக்கும் இருக்கிற உரிமை, இவருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது.
வரேன் வரேன் சார், வரேன் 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 சார், வரேன் வரேன் வரேன், கொஞ்சம் பொறுமையா இருக்கேன், வரேன் சார், வரேன்.
ஆனால் தேவையில்லாமல் பிரச்சனைகளை திசை திருப்பி தேவையில்லாமல் ஒரு நாட்டினுடைய முதல்வரை அவர் வந்து சட்டையை கிழிச்சிட்டு போனாரு, மனநிலை இல்லாத என்று பேசுவதெல்லாம் வன்மையான கண்டனத்துக்கு உரியது.
Okay okay sir,
நீங்க பிரச்சனையை திசை திருப்ப பார்க்கிறீர்கள்.
okay sir.